கவிதையெனும்பூங்காற்றுசிரிப்பின்மகிமை. புன்னகை சொரியின் போய்விடும் கோபம். புன்னகை பூத்தால் பொலிவாகும் முகமும். புன்னகை வந்தால் பொங்கிடும் புதுவாழ்வு. புன்னகை முகத்தால் புறமேகும் நோய்கள். நீண்ட ஆயுளை நிச்சயம் தந்திடும். நீண்ட பகையும் நீங்கிடும் சிரிப்பினால். நீண்ட அன்பினை நிலைநாட்டி மகிழும். நீண்ட நட்புறவு நீக்கமற நிலவிடும். மனவழுத்தம் போக்கும் மனவமைதி கிடைக்கும். மனச்சோர்வை விரட்டி மலர்ச்சியை உருவாக்கும். மனநோய் ஓடிடும் மனவெழுச்சி வந்திடும். மனதினில் நிம்மதி மலர்ந்திடும் சிரிப்பினால். மூளையை இளமையாக்கி முதுமையை குறைக்கும். காளையைப் போலொரு கட்டுடல் கொடுக்கும். ஏழையை பாதுகாத்து ஏற்றமுறச் செய்யும். வாழையை ஒப்ப நாம் வாழ்ந்திட வைக்கும். நோயை குறைத்து நூறாண்டு நல்கும். காயைப் போன்ற கடுமுகம் மறையும். தாயைப் போன்ற தகுநிலை கூடும். சேயை போன்ற சிரித்த முகத்தால். மனக்கவலை ஆற்றும் மகிழ்வினை ஊட்டும். தினக்கூலி வேலையிலும் தித்திப்பை வழங்கும். உனக்கென வாழ்வில் உயர்விடம் நல்கும். தனக்கென நட்பை தவறாமல் தந்திடும். காதலின் அடித்தளம் கரும்பென இனிக்கும். ஆதலின் பாலின அன்பை பகிரும். சோதனை வந்தாலும் சுக்கு நூறாகும். வேதனை தவிர்க்கும் விலையில்லாச் சிரிப்பு. வரவேற்க உதவும் வந்தவரும் நம்முடன். உறவை மேம்படுத்தி ஊக்கமுற வைக்கும். நறவாக இனிக்கும் நற்பலன் கொடுக்கும். இறவாத புகழும் இன்முகத்தால் ஏற்படும். சிரிப்பினால் கிஞ்சித்தும் சிக்காதது எதுவுமில்லை. புரியாத உணர்வை புரியதரும் புன்சிரிப்பு. தெரியாத முகம்கூட தெரிந்து தெளிந்திடும். சரியாக பேசிடும் சார்பாயும் வாதிடும். மனத்தூக்கம் வந்து மற்றவரை கவரும். கனவும் நனவாகி காதலை வளர்க்கும். தினமும் துளிர்த்து தேனென இனிக்கும். மனமும் இணையும் மங்களம் துலங்கும். நன்றி.